All India Tamil Filmibeat நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போது நடிகை சாந்தி கிருஷ்ணா கூட இருக்கேன். இவங்களை வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். பன்னீர் புஷ்பங்கள் மூலமாக தமிழில் அறிமுகமாகி கடைசியாக நம்ம இவங்களை வந்து பார்த்த படம் நேருக்கு நேர். இப்போது அவங்க நடிச்சிருக்கக்கூடிய Krishnam படம் இன்னும் கொஞ்ச நாளில் வெளிவர இருக்குது. இது குறித்து பல்வேறு விஷயங்கள் அவங்கள்ட்ட பேசலாம். வணக்கம் மேடம்.
வணக்கம்.
ரொம்ப நாள் கழித்து தமிழில் திருப்பி மீண்டும் எப்படி இந்த வாய்ப்பு அமைஞ்சிச்சு, இந்த படத்தை பற்றி சொல்லுங்க மேடம்.
இது அன்எக்ஸ்பெக்டட் தான்.
ம்
டெஃபினட்டாக நான் வந்து பிளான் பண்ணி எதுவுமே நான் பண்ணுறது கிடையாது இன்ஃபேக்ட் லைஃப்பில்.
ம்
பட் ஆட்டோமேட்டிக்காக எனக்கு இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமா திருப்பி எனக்கு ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் மலையாளம் இண்டஸ்ட்ரியில் திருப்பி வந்திருக்குது. 2016இல் I came back again into the industry.
ம்
அதுவும் ஒரு டெஸ்டின்டு மாதிரின்னு சொல்லலாம்.
ம்
நிவினோட படத்தில், நிவின் பாலி படத்தில். அதுக்கப்புறமா தமிழில் வாய்ப்பு எதுவும் வரல அந்த டைமில்.
ஓகே ஓகே.
பட் இப்போ 2 இயர்ஸாக I been கண்டினியூஸாக நான் இப்போ மலையாள படம் பண்ணிட்டு தான் இருக்கேன். பட் சடனாக அந்த மலையாளத்தில் தான் இந்த படம் ஆரம்பித்தாங்க முதல்ல, கிருஷ்ணம்ங்கிற படம்.
ம்
அதுக்கப்புறமா அந்த படத்தோட ப்ரொடியூசர் வந்து பல்ராம், இந்த படத்தோட ஹீரோ அக்ஷய் கிருஷ்ணா ஒரு ஃபாதர் தான் அவங்க.
ம் அப்பா.
அவர் வந்து he felt இந்த மாதிரி ஒரு கண்டிஷன், ஹார்ட் கண்டிஷனில் போகிற அந்த பையன், அவன் பையன், அவரோட சன் எப்படி he recovered from this through a miracle.
ம் ம் ம்
அப்போது அது ஒரு அவேர்னஸ் மாதிரி. ஸோ he felt நம்ம எல்லா லாங்குவேஜ்லேயும் பண்ணால் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லையா, ஐ மீன் மோர் ரீச் இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக என்ன தெரில, மலையாளத்தில் ஆரம்பித்து அது தமிழில் வந்துச்சு.
ம் ஓ ம்
ஸோ தமிழில் கூட நம்ம பண்ணலாம். அப்போ பட் அது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ரிலீஸாக இருக்கும்னு நான் அதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணல.
ம் ம்
ஸோ அதான் சொன்ன மாதிரி I believe in God. அப்போ எனக்கு கிருஷ்ணன், நான் பெரிய ஒரு கிருஷ்ண பக்தன்.
ம் ஓ
அப்போ அதே மாதிரி கிருஷ்ணம்ங்கிற ஒரு படத்தில் திருப்பி ரீஇன்ட்ரடக்ஷன் இன்டு tamil இண்டஸ்ட்ரின்னு சொல்லும்போது I feel lucky and happy.
ம் So இந்த படத்தை என்ன ரோல் மேம் பண்ணியிருக்கீங்க?
இதில் வந்து அக்ஷயோட அம்மாவை ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
ம்
சாய்குமார் தான் அப்பாவை ஆக்ட் பண்ணியிருக்கிறாரு.
ம் ம் ம்
ஸோ பேசிக்லி இந்த அப்பா அம்மா பையன், நாங்கள் எங்கள் 3 பேருக்கு கெமிஸ்ட்ரி தான் ஒர்க் அவுட் ஆனோம் மெயினாக.
ம் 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 Okay.
Because as you know real life இன்சிடெண்ட்டில் base பண்ணதான் இந்த கதை.
ம் பையன்.
அந்த பையன் அவனே தான் அதில் he's acted as a hero.
Okay.
So அதனால தான் that was அது ஒரு எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங் பார்ட்டாக இருந்துச்சு இந்த எனக்கு எஸ்பெஷலி.
ம் ம்
Because இந்த மாதிரி ரியல் லைஃப்பில் இருந்த ஒரு கேரக்டரை பேஸ் பண்ணி ஒரு படம் நான் பண்ணது கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஹார்ட் கண்டிஷன் இருந்த ஒரு பையன், how he survived. அப்போ அவங்க பேரண்ட்ஸ்க்கு அந்த இந்த மாதிரி ஃபீலிங்காக இருந்திருக்கும்.
ம்.
ஸோ அவங்கள வந்து எனக்கு நேரில் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஃபீலில் நான் நேரில் போய் மீட் பண்ணி அந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ண ஒரு கேரக்டர்.
ஓ ம் ம். ஸோ நிறைய எமோஷன்ஸ் இருக்கும் மேம் இந்த படத்தில்.
ஆமாம், பட் அஃப்கோர்ஸ் இந்த ஜென்ரேஷன் டைப்பில் பண்ண படம் தான் அது. So it was not over dramatic, melo ட்ராமேட்டிக்னு சொல்ல முடியாது.
ம் ம்
பட் அந்த சர்டன் இமோஷன்ஸ், அந்த சர்டன் சுச்சுவேஷன்ஸில் it has worked out very well.
இங்கே தமிழுக்கு வந்திருக்கீங்க திருப்பி. நேருக்கு நேர் அப்புறம் இப்போ Krishnam, அதுவுமே வந்து டைரக்ட் tamil movie கிடையாது, ஒரு மலையாளம் பைலங்குவல் movie.
ஆமாம்,
ஸோ ஏன் அது நேருக்கு நேருக்கு அப்புறம் இன்னும் இவ்வளோ ஒரு இடைவெளி?
அது அப்படி I think it just happen. ஏன்னா என்னோடய லைஃப்பில் circumstances and வேற ஒரு world. I had gone to America, அங்கே போய் செட்டில் ஆகி மேரிட் லைஃப், கிட்ஸ், அந்த மாதிரி லைஃப்பில் I was going on.
ம்.
அந்த மாதிரி இருக்கும்போது சடனாக அதுக்கப்புறமா இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறமா என்னை தேடி கண்டுபிடிச்சி எனக்குன்னு ஒரு கேரக்டர்னு சொல்லி நிவின் அந்த மாதிரி படத்துக்கு என்னை கூப்பிட்டாரு.
Okay okay. ஓ.
ஸோ I couldn't refuse, அவ்வளோ பியூட்டிஃபுல் கேரக்டர்.
ம்.
ஸோ யா, அதனால் அப்படி திருப்பி வந்திருக்கேன்னு சொல்லலாம்.
ஓகே. சரி மேம், இங்கே வரும்போது உங்களுடைய அந்த பழைய நினைவுகள், பன்னீர் புஷ்பங்கள், மணல் கயிறு, சிம்லா ஸ்பெஷல், ஸோ இதெல்லாம் வந்து நினச்சி பார்க்கும்போது எப்படி இருக்குது இப்போ அந்த ஃபீல்?
ஆமாம்,
நினச்சி பார்ப்பீங்களா என்பது?
ஏன்னா டெஃபினட்டாக பார்ப்பேன். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோடய ஃபர்ஸ்ட் படம் பன்னீர் புஷ்பங்கள், ஆஃப்கோர்ஸ்.
ம்.
அது இன்றைக்கும் எவ்வளோ பேர் என்னை மீட் பண்ணால் கூட அவங்க சொல்லுவாங்க, டக்குன்னு அவங்களுக்கு ஞாபகம் வருது.
ம். ம்.
இது இல்லை உங்களை பார்த்தானே எங்களுக்கு டக்கு மறக்கவே முடியாது, எப்படி மறக்க முடியும்? மணல் கயிறு, பன்னீர் புஷ்பங்கள், நீங்கள் சொன்ன மாதிரி சிவப்பு மல்லி, அந்த பாட்டு, ரெண்டு கண்ணன் சந்தன கிண்ணம், அந்த பாட்டு, அப்புறம் எல்லா that way I was very lucky.
ம். ம்.
எல்லா படத்தில் நல்ல பாட்டு, இன்னும் பாட்டுகள் எல்லா பாட்டும் ஞாபகம் வச்சு தான் எல்லோரும் அது they think about that.
ம். ம்.
அந்த சாங்க்கு இந்த படம் இல்லை பன்னீர் புஷ்பங்கள், ஓகே சாந்தி கிருஷ்ணா, அப்போ I am lucky that way.
ம். தமிழ். ம்.
So அதனால I am happy people still remember.
ம். இந்த படங்கள்லேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச, ரொம்ப க்ளோஸ் டு ஹார்ட் இருக்க படம் எது மேம் tamil படங்கள்லேயே?
க்ளோஸ் டு ஹார்ட் டெஃபினட்டாக பன்னீர் புஷ்பங்கள் தான்.
ம்.
ஏன்னா அது என்னோட முதல் படம். அதுக்கப்புறமா நான் மணல்கயிறு ஒரு different type of character I think. ஒரு because நான் ஒரு டான்ஸராக இருந்து கூட அதில் வந்து ஒரு சீக்வன்ஸில் டான்ஸ் தெரியாத மாதிரி எல்லாம் ஆக்ட் பண்ணோம்.
ஆ.
அதெல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
ம்.
I mean I was like எப்படி பண்ண முடியும் அப்படின்னு. It was fun, ஒரு மாதிரி கொஞ்சம் தியேட்ரிக்கலாக இருந்துச்சு.
ம். ம். ம்.
விசு சார் ஃபஸ்ட்டு படம், so they're more of theatre person.
விஜய் சார் படம்.
So அது அப்போ எனக்கு வந்து கொஞ்சம் இந்த ஓவர் ஆக்ட் பண்ணுறது, மெலோட்ராமா பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம்.
ம்.
I always try to play down, கொஞ்சம் மியூட்டடாக இருக்கும் என்னோட எக்ஸ்பிரஷன்ஸ் எல்லாம்.
okay.
ஸோ அதில் கொஞ்சம் லவுடாக பண்ணணும். பட் ஆனால் அந்த கேரக்டரே மொத்தமாக கொஞ்சம் பாவமாக அந்த மாதிரி இருக்கிறதுனால it was opt.
ரொம்ப பாவமா. அதெல்லாம் செம்ம காமெடியான படம். அது இன்னும் பார்க்கும்போது, டிவியில் பார்க்கும்போது ரொம்ப என்ஜாயபிளாக இருக்கு.
ஆமாம்
ஆக்சுவலாக நீங்கள் உங்கள் சேகர் சார், உங்கள் அந்த போர்ஷன்ஸ்லாம் வந்து பயங்கர இதுவாக இருக்கும்.
ஆமாம், கரெக்டு. ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி ஒரு படம் திருப்பி அமையலையே அப்படின்னு ஃபீல் பண்ணது உண்டா மேம் இன்னைக்கு அது?
I think இந்த ஒரு கரியரே எனக்கு பிளான் கிடையாது. ஐ மீன் ஒரு movie ஆக்டர் ஆனோம் இல்லை அந்த மாதிரி கரியர் பிளான் பண்ணி இப்போ பசங்கள்லாம் அவ்வளோ they know what they want to do, அந்த மாதிரி பிளான்டே அல்ல.
ம். ம்.
ஸோ because of that நான் அந்த இண்டஸ்ட்ரியில் வந்ததுமே ஒரே ஏதோ ஒரு படம் பண்ணுவோம், நம்ம போயிடுவோம், திருப்பி நம்ம படிக்கலாம் அப்படின்னு அந்த ஒரு இதில் தான் நான் வந்தேன்.
ம்.
பட் ஒரு படத்துக்கு அப்புறம் இன்னொரு படம், இன்னொரு படம், அப்படி செயின் ரியாக்ஷன் மாதிரி it just happen.
ம்.
இப்போ தமிழை விட ஜாஸ்தி மலையாளத்துலாம் வந்தது எனக்கு. ஸோ அதனால மலையாள இண்டஸ்ட்ரியில் வாஸ் மோர்.
ஆமாம். ஏன் மேம் தமிழில் வந்து அதிக படங்கள் பண்ணல? ஏன்னா ஒரு அந்த 80ஸ்ல இன்ட்ரடியூஸ் ஆனீங்க, அப்புறம் ஒரு 85, 60, 86லேயே வந்து அப்படியே மலையாளம் பக்கம் போயிட்டீங்க.
ஆமாம்,
ஸோ அங்கேயே செட்டில் ஆகிட்டீங்க. ஏன் tamil பக்கம் திரும்பி வரல நீங்கள்?
அது மாதிரி கேரக்டர்ஸ் வரலன்னு சொல்லலாம். I think after ஆமாம் 80s கரெக்ட்.
எங்கள் 80s kids, எங்கள் ஃபாதர்லாம் எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியுது இப்போ பார்த்தா.
80ஸ்ங்கிறது நாங்கள் வந்து ஒரு handful of actors we were there. அது இன்றைக்கும் எல்லாரும் எங்களை ஞாபகம் வச்சுருக்காங்கன்னா mainly because the characters we had portrayed.
ம்.
அந்த மாதிரி ஃபிலிம்ஸ் அன்றைக்கி வந்துருச்சு.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஃபிலிம்ஸ்லாம் வரும்போது people still remember those characters. But இன்றைக்கி வர படம்னா சில படம்லாம் நமக்கு வந்தது போகிறதெல்லாம் தெரிய மாட்டேங்குது. There are so many happening. எவ்வளோ ஆர்டிஸ்ட் வராங்க. இது ஒரு ப்ரொஃபஷன் ஆயிடுச்சு. I mean it's not like நான் ஆஃபீஸ் போயிட்டு வர மாதிரி இப்போ ஃபிலிம் கூட நான் அந்த படத்துக்கு நான் ஆக்ட் பண்ணிட்டு வரேன், அப்போ ஆடிஷன் போயிட்டு வரேன், அந்த மாதிரி it's become like that.
நம்ம ம். ஆ.
So good, one way development is there. But I think one way 80s actors கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் கூட we can say yeah we are 80s actors கொஞ்சம் பெருமையாக சொல்லிக்கலாம்.
கொஞ்சம் பெருமையா காலர் தூக்கி விட்டு சொல்லிக்கலாம்.
ஆமாம்,
அந்த ரீயூனியன்லாம் நடக்கும்ல மேம், இந்த 80s reunion, அது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கலந்துக்கிட்டு இருக்கீங்களா? மலையாளம், tamil இதில் விஷயங்கள்ல ரீயூனியன்லாம் நடக்குது இல்லையா இந்த ஒரு?
புரியல, என்ன சொன்னீங்க? Actually I have not come <laughs> into the 80s union. And I think நான் சொன்னேன், நான் இந்த ஏரியாலே இருக்கல அந்த. ஸோ I திங்க் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணோம்னே ஒரு டவுட் இருந்திருக்கும் அவங்களுக்கு.
ம் ம். இல்லைங்களா?
ஸோ அதனால இது வரைக்கும் நான் I haven't been there.
இப்போ வந்து எஸ் சேகர் சார் கூடயோ கமல் சார் கூடயோ எல்லாம் பேசுறீங்களா? ஏதாவது வாய்ப்பு இருக்கா? ஏதாவது பேசுறீங்களா?
SV Sekar sir வந்து எனக்கு மணல்கார் 2 பண்ணுற டைமில் he had contacted me.
ம், சரி. ம். ம்.
But நான் அப்போது திருப்பி I was இந்த யூஎஸ். அப்போ பசங்க படிக்கிற டைமு, அப்போ டைம் கோஆர்டினேட் ஆக முடியல.
ம். ம்.
அப்போ அப்புறம் சரி பரவாயில்ல பண்ண இப்போ அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டான்.
ம்.
இப்போ I was not back into the industry அப்போது.
ம். ம். ஓ.
So I didn't do it. Kamal sir நான் மீட் பண்ணல, ரொம்ப வருஷம் ஆச்சு.
ம். கமல் சார் பார்க்கல இன்னும்.
இல்லை இல்லை இல்லை.
ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து பழைய 80ஸ்ல இருந்த நிறைய ஆர்டிஸ்ட் வந்து திருப்பி இப்போ அவங்களுடைய அந்த ஸ்டார்டம் அந்த காஸ்டிங் கூடயே வந்து பேர் பண்ணி நடிக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷன் வந்து இப்போ நம்ம பார்க்குறோம். காலால கூட ஈஸ்வரி ராவ் அவங்க நடிச்சிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீ திருப்பி வந்தால் ஒரு நல்ல ஒரு ஸ்டார் கூட திருப்பி ஆக்ட் பண்ணக்கூட வாய்ப்பு அந்த மாதிரி அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா, அல்லது யார் கூட நடிக்கணும்னு நினைக்கிறீங்க பண்ணா?
I think I missed out on lot of opportunities. அந்த டைமில் நான் ஆக்ட் பண்ணும்போது அஃப்கோர்ஸ் நம்ம வந்து ரஜினி சார், கமல் சார் கூட ஆக்ட் பண்ணணும்னு எல்லாம் இருந்துருக்கு.
ம்.
கமல் சார் கூட பண்ணியிருக்கேன், but similar special as a brother.
Shimla Brother.
பேரா நான் பண்ணது கிடையாது. இப்போ ரஜினி சார் கூட எனக்கு ஆக்ட் பண்ண சான்ஸே வரல.
ம். ம்.
I think அந்த different type of characters and என்னோட டைப் ஆஃப் கேரக்டர்ஸ், எனக்கு வர கேரக்டர்ஸ் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு.
ம். ம்.
So it didn't link I guess.
ம்.
So அந்த மாதிரி நான் நிறைய மிஸ் பண்ணியிருக்கேன்னு சொல்லுது. இப்போ தோணும் இந்த மாதிரி இப்போ ரஜினி சார் ஏதாவது அந்த மாதிரி பண்ணுறாருன்னா பேர் பண்ணலாம். இப்போ அமிதாப் பச்சன் கூட நான் it's nothing, நம்ம வந்து we can hope right, imagine பண்ணலாம், ட்ரீம் பண்ணலாம்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி.
O.
எனக்கு Amitabh Bachchan is a big role model எனக்கு.
சூப்பர்.
ஸோ அதனால் அமித்ஜி பண்ணுற characters, how he has kept himself updated இந்த வயசில், அண்ட் அவர் பண்ணுற கேரக்டர்ஸ், it's not ஒரு அப்பாவாக மட்டும் இல்லை அவர் பண்ண மாட்டார், கேரக்டர் ரோல்ஸ் பண்ணுறாரு.
ம். ம். ம்.
அந்த மாதிரி பவர்ஃபுல்லான கேரக்டர் ரோல்ஸ் கிடைச்சா நல்லாயிருக்கும். It's not like I don't want to stick on to like அம்மா characters.
கண்டிப்பாக. Big B is always is big B actually. ஏன்னா அவருடைய இப்போ இருக்கிற அவருடைய ஏஜுக்கு அவருடைய கேலண்டர் பார்த்தா வந்து அவ்வளோ ஆச்சரியமா இருக்கும்.
அதான் சொல்லுவாங்க. கரெக்ட், அதான் சொல்லுவாங்க. அவர் அப்டேட் பண்ணிட்டார் அவரே. He's updated himself to this generation. அதனால தான் இன்றைக்கும் he can survive like this, இந்த மாதிரி கேரக்டர்ஸ் பண்ணி. That's all.
Super ma'am. இப்போ அந்த பக்கம் ஒரு பக்கம் வந்து பெரிய ஆப்ஷன்ஸ் tamil சினிமா, அதை விட்டுட்டு சீரியல்ஸ் பக்கம் கான்சன்ட்ரேட் பண்ணுற ஐடியாஸ் எதுவும் இருக்கா மேம்? ஏன்னா அது வந்து ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி, டெய்லி வந்து மக்களோட கனெக்டடாக இருக்கலாம்.
ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் ஐடியாஸ் எதுவும்?
நான் வந்து முதல்லயே when 80s 90ஸ்லாம் நான் ஆக்ட் பண்ணுற டைமில், தூர்தர்ஷன் மட்டும் இருக்கிற டைமில் I have done serials.
ம். ஓ, அப்பே
ஆமாம், அந்த டைமில் there was only Doordarshan channel.
ஆனால் அப்போ மெகா சீரியல்லாம் கிடையாது.
அப்போ இல்லை, மெகா சீரியல் கிடையாது. 13 எபிசோட்ஸு டக்குன்னு ஃபினிஷ் ஆகிடும்.
தெரியும். முடிஞ்சு.
ஸோ பியூட்டிஃபுல்லான I had done 4-5 serials I guess. ஆமாம், அது இன்றைக்கும் ஞாபகம் வச்சுப்பாங்க அது மாதிரி.
ம் ம் ம்
Because அதில் அவார்ட், ஸ்டேட் அவார்டு கூட எனக்கு கண்டினியூஸாக 3 years எனக்கு பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அவார்டு கிடச்சிருக்கு, Kerala state award in TV awards.
ம் ம். ஓ, Kerala.
So சீரியல்ங்கிறது in fact ஒரு ஃபிலிம் ஆக்டர் வந்து ஒரு டிவி சீரியலில் ஆக்ட் பண்ணுற அந்த டைமில் they use to think, ஐயோ பண்ணாதே, என்ன பண்ணேன்னா அதுக்கப்புறம் படம் இல்லை அதனால பண்ணுறா, அதில் வந்து you are not survived in the film industry, அதனால you came back அப்படின்னு அந்த ஒரு ட்ரெண்ட் இருந்துச்சு அந்த டைமில்.
ம் ம். so ஸோ அந்த தாட் ப்ராசஸ் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக.
But I was the one who broke it basically.
ம்
நான் வந்து அந்த படம் நான் ரெண்டு பண்ணேன். I was acting also in the main roles.
ம்.
அதுக்கப்புறம் நான் I was doing also அது பியூட்டிஃபுல் கேரக்டர்ஸாக இருந்துச்சு.
also. ம்
ஈவன் இன் சீரியல்ஸ் heroin ஓரியன்டாக அந்த heroin மட்டும்தான் அதில் மெயினாக வருவாங்க.
ம் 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 ம்.
ஸோ அந்த மாதிரி நான் 3-4 சீரியல்ஸ் நான் பண்ணிட்டு இருந்தேன் அன்னைக்கு. அதான் சொன்ன மாதிரி மெகா சீரியல் கிடையாது.
பட்
ஸோ 13 எபிசோட். ஸோ அதனால் I don't have any block அந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு. For now I am busy with my films. அதனால் I would like to continue with films for some time at least.
என்னென்ன ஃபிலிம்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க இப்போ? ஃபார் எக்ஸாம்பிள்?
Mostly Malayalam தான் பண்ணுறேன்.
ம்
தமிழில் அப்படி ஒன்றும் ஆஃபர் ஒன்றும் வரல இன்னும்.
ம் ம்
அப்புறம் மலையாளம் இப்போது வந்த ஜென்ரேஷன் பசங்க அது எல்லாருமே கூட நான் இப்போ பண்ணிட்டேன். நிவின், பின்ன சாக்கோச்சன், ஐ மீன் குஞ்சாக்கோ போபன், அதுக்கப்புறம் இப்போ நான் ஃபஹத் கூட பண்ணேன், ஃபஹத் ஃபாசல் கூட.
ம். பக்கத்து.
இப்போ பிருத்விராஜ் துல்கர் தவிர பாக்கி எல்லாரும் பண்ணிட்டு இருக்கேன்.
ஸோ அப்போ பண்ணுற அந்த காலகட்டத்துக்கு இப்போ நடிக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம் உங்களுக்கு ஃபீல் பண்ணுறீங்க நீங்கள்?
லாட் ஆஃப் டிஃப்ரென்ஸ். ஏன்னா மெயின் ஆஃப்கோர்ஸ் டெக்னாலஜி.
ம்
பின்ன அந்த காலத்தில் பண்ணுறதுங்கிறது ஒரு சாங்டிட்டி இருந்தது.
ம்.
Mostly we feel it was more. ஏன் சொல்கிறேன்னா, அந்த கேமரா வந்து இப்போ உங்களுக்கு வந்து உடனே ஃபீட்பேக் கிடையாது. நீங்கள் பண்ணுறது வந்து அவ்வளோ விஷுவல் பண்ணி அந்த லெஜெண்ட்ரி டிரெக்டர்ஸ் அவங்க வந்து அதை விஷுவலைஸ் அவங்க மைண்டில் பண்ணி அதை வந்து அவங்க வந்து அப்புறம் ஸ்க்ரீனில் போர்ட்ரே பண்ணுறாங்கன்னா அவங்க எவ்வளோ விஷுவல் இருக்கணும்.
ஆ
இன்றைக்கி வந்து உங்களுக்கு இந்த டெக்னாலஜி இருக்கிறதுனால இம்மீடியட்டாக ஸ்பாட் எடிட் பண்ணி அந்த மாதிரி எல்லாம் பார்த்து அது கரெக்ஷன் பண்ணி they can do it.
ஆ, அதெல்லாம் பண்ண.
அட்வான்டேஜாக இருக்கலாம், that is good இப்போத்ததில்.
ம்
பட் அன்னைக்கு வந்து அவங்க அதை பண்ணும்போது நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்கலாக மைண்டில் நமக்கு வந்து we should do well, நம்ம வந்து ரொம்ப டேக் எடுக்கக்கூடாது, நம்ம ரிஹர்ஸ் பண்ணி ஃபஸ்ட் டேக் ஓகே பண்ணிடணும்.
ம் ம். ஆ
அப்போ அதெல்லாம் அப்போ ப்ரொடியூசர் அவர் டென்ஷன் ஆகிடுவார், ஃபிலிம் இவ்வளோ போகிறது,
ஆ, அந்த கேனை வேஸ்ட் பண்ணுறீங்கம்மா அப்படின்னு திட்டுவாங்க.
ஃபிலிம் சாப்பிட்றாங்க அப்படின்னு ஒரு அப்போ இப்போ அது அப்போ அந்த டென்ஷன் இருக்கும்.
ம் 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 ம்
இப்போல்லாம் அது இல்லை. நம்ம வந்து பண்ணுறது ஓகே, ஒரு 4-5 கேமரா வச்சு எடுத்தாங்கன்னா கூட அட் அ ஸ்ட்ரெச் போகிறோம். ஒரு நமக்கு சஜஷன் திருப்பி அந்த க்ளோஸ்அப் திருப்பி எல்லாம் வேண்டாம், எல்லாமே இருக்கும், எல்லாமே எடிட் பண்ணி டக்கு டக்குன்னு போயிடுறது.
ம் ம். போயிடுறாங்க.
ஸோ அதில் ஃபீலில் you don't feel அந்த ஒரு இது இல்லை, சாங்டிட்டி இல்லை.
ம் ம். கண்டிப்பா.
தட்ஸ் நாங்கள் சீனியர் ஆர்டிஸ்ட்லாம் மீட் பண்ணும்போது சொல்ல பண்டத்தை சாங்டிட்டி இல்லை அப்படிம்போம்.
ம். ஓ! அந்த அந்த
இண்டஸ்ட்ரியில் இருக்கும்போது அந்த ஃபீல் இல்லை. அது என்ன, கேமரா பக்கத்துலேயே டைரக்டர் நிற்பார்.
ம்.
அப்போ நம்ம வந்து ஆக்ஷன் கேட்கும்போது இங்கே தான் கேட்கும் நமக்கு ஆக்ஷன். இன்றைக்கி வந்து ஆக்ஷன் எங்கேயோ கேட்பாங்க, மைக்லேருந்து வரும்.
மானிட்டர்ல வச்சுட்டு உட்காந்துருப்பாங்க. அவங்க நிழல்ல எங்கேயோ.
எங்கே ஆமாம், எங்கே செட் பண்ண முடியுமோ மானிட்டர் அங்கேருந்து ஒரு மைக்லேருந்து தான் நமக்கு ஆக்ஷன் வரும்.
ம். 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 ஆமா.
அப்புறம் ஃபீட்பேக்கெல்லாம் நம்ம போய் பார்க்கணும், மானிட்டர் நம்மளும் போய் நின்றுட்டு.
ம்.
So all that is new as a student மாதிரி நான் இப்போ படிக்கிறேன் இதெல்லாம்.
அப்போ வந்து கிளாப் போர்ட்லாம் அடிச்சுட்டு பக்கத்துலயே நிப்பாங்க. இது பார்த்தாலே ம்.
அப்போ நமக்கு அங்கேயே ஃபீட்பேக் வரும். பெரிய பெரிய டைரக்டர்ஸ் நமக்கு முன்னாடி நமக்கு டென்ஷன் ஆகிடும், ஐயோ அது கரெக்டாக பண்ணணும் இந்த ஷார்ட்டு, அதை வந்து இப்போ ரிஹர்ஸ் அவ்வளோ நம்ம நல்லா பண்ணுவோம்.
இது.
And you get immediate feedback also.
ம்.
So that was there.
Okay. அது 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 ரொம்ப என்ஜாயபிளா இருக்கும் அது.
அது டெஃபினட்டாக அது ஒரு
ஷூர். இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் யங் நிறைய கேர்ள்ஸ் வந்திருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்து ஃபீமேல் ஓரியன்ட் சப்ஜெக்ட்ஸ் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிருச்சு. In any industry or from Bollywood to Kollywood, Mallywood, everything. So அதை எப்படி பார்க்குறீங்க அந்த விஷயங்கள்? அந்த நீங்கள் சாண்டிட்டி அதெல்லாம் விட்டுட்டு இப்போ கண்டென்ட் வைஸ் வந்து இங்க கொஞ்சம் அப்கிரேட் ஆயிருக்காங்க அந்த ஃபீமேலுக்கான இது.
I think மலையாளத்தில் அது கொஞ்சம் கம்மி இப்போன்னு நினைக்கிறேன்.
இப்போ திருப்பி கம்மியாயிடுச்சு.
மலையாளத்தில் ஆமாம், இன்ஃபேக்ட் தமிழில் ரொம்பவே இப்போ women orient there are lot of movies coming up, which is very good.
அதிகமான
நான் இன்ஃபேக்ட் நான் அங்கே வந்து நான் திரும்பி வந்த படம் வந்து ஒரு உமன் ஓரியன்ட் சொல்லலாம். நான் பண்ண அந்த படம் ஞண்டுகளோட நாட்டில் ஒரு இடவேளை ஷீலா சாக்கோங்கிற அந்த கேரக்டர் எனக்கு திருப்பி வந்ததுக்கு ஒரு ஸ்ட்ராங் கேரக்டராக இருந்துச்சு.
நிறைய அவார்ட்ஸ் வேறு அதுக்கு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அந்த my first Filmfare award கூட எனக்கு அந்த படத்தில் தான் கிடைச்சிது.
Filmfare awards, நேஷனல்.
ஸோ அது வந்து ஒரு பியூட்டிஃபுல் கம்பேக் கேரக்டராக இருந்துச்சு எனக்கு. அதுக்கப்புறம் குட்டநாடன் மார்ப்பாபான்னு சொல்லி ஒரு படம் பண்ணேன்.
ம். இருக்கு.
அதில் ஒரு காமெடி ஜானர் படம்.
ம்.
அதில் இந்த மேரிங்கிற கேரக்டர் வாஸ் the main கேரக்டர்னு சொல்லலாம். அந்த ஹீரோட அம்மா தான் சாக்கோ சம்ம குஞ்சாக்கோ போபன்னு அவங்க அம்மா தான்.
ஓ. ம்.
பட் ஒரு காமெடி ஜானரில் போனோம்னா people were surprise, Shanthi Krishna comedy கூட பண்ணுவாங்களான்னு. அவ்வளோ நல்லா
மணல் கை பார்த்தவங்க தெரிஞ்சிருக்காது அது. இவங்க பாருங்க.
மணல்கரில். பட் அவ்வளோ காமெடிங்கிறதுக்கு அவங்க பாக்கி சுற்றி இருக்கிறவங்க காமெடி இருந்துச்சு.
இல்ல அது காமெடி இல்லைனா நீங்க சீரியஸா பண்ணிட்டு இருப்பீங்க, நாங்க சிரிச்சிட்டு இருப்போம் ஆடியன்ஸ் உட்காந்து.
ஆமாம் ஆமாம், Because எனக்கு வந்து அது அவ்வளோதான், நமக்கு டென்ஷனில் தானே மொத்தமாகவே அந்த படத்தில் மணல் கேரில்.
ம்.
This is not like that. Kuttanad Marpappa பார்த்தீங்கன்னா அந்த மேரிங்கிற அந்த அம்மா கேரக்டர், she சொந்த பையனை வந்து போடா போய் லவ் பண்ணு போ அப்படின்னு சொல்கிற அம்மா.
ஓ.
அவன் வந்து கூச்சப்படுவான், எல்லாரும் கூச்சப்படுவான்.
ம்.
அப்படின்னு போய் லைன் அடி, ஐயோ நீ வேற அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி டைப் ஒரு பியூட்டிஃபுல் கேரக்டர்.
ம். ம்.
ஸோ அதில் நான் ஒரு பாட்டு வேறு பாடிட்டேன், அதுக்கு வேறு ஒரு அவார்டு கிடைச்சது எனக்கு. So all that were first and new stuff for me.
ம். இந்த கம்பேக் அப்புறம்.
ஆமாம், ஸோ அது I'm happy அந்த மாதிரி வந்ததில்.
ஸோ
பட் உமன் அந்த மாதிரி ஸ்ட்ராங் வரல அதுக்கப்புறம். That one or two characters அந்த மாதிரி இருந்துச்சே தவிர I feel வேறு யாரும் அந்த மாதிரி இன்னும் எழுதலை.
ம்.
எல்லாருமே நிவின் பாலி, அப்புறம் இல்லைன்னா ஃபஹத், அவங்க மெயின் கேரக்டர்ஸ் இல்லை மேல் கேரக்டர்ஸ் தான் அதில் இம்பார்ட்டன்ஸ்.
ம். ம். தான் இப்போ அது எப்பயுமே வந்து சினிமா பிஸ்னஸ் அப்படின்னும் போது ஃபீமேலை நம்பி அதை பண்ணுவாங்க.
அதுதான் Usually பார்ப்பாங்க.
பண்ணுறது வந்து கொஞ்சம் யோசிப்பாங்க ப்ரொடியூசர்ல இருக்கு.
I always think அந்த ஹாலிவுட் மாதிரி நீங்கள் ஏன் யோசிக்கக்கூடாதுன்னு சொல்லி, because ஏதாவது படம் பார்த்தீங்கன்னா you see how strong the woman is. Woman கேரக்டர்ஸ்லாம் எவ்வளோ ஓல்டு ஆக்டர்ஸ் எல்லாரும் வந்தாங்கன்னா கூட அவ்வளோ அவங்க தான் மெயினாக இருப்பாங்க.
ம். Of course. ம்.
அந்த whole film will based on that.
ம்.
நல்ல படம்னா இது ஓடிடும். இப்போ I think that is the trend basically in everywhere.
trend இப்போ நல்லா Accept பண்ணிக்கிறாங்க மக்கள்.
ஆமாம்,
அந்த ரசனைகளுமே இப்போ மாறி இருக்கு.
கரெக்ட்.
சொல்லப்போனால் வந்து மலையாளத்துலேருந்து வந்தவங்க தான் நயன்தாரா இங்கே வந்து அவ்வளோ ஒரு ஹைட் வந்து வந்திருக்காங்க.
ஆமாம்,
ஸோ இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க மேம்? ஏன்னா ஒரு அதர் ஸ்டேட்லேருந்து இங்கே வந்து இவ்வளோ பெரிய ஒரு ஸ்டார் பொசிஷனாக வந்துருக்காங்க.
டெஃபினெட்லி. இப்போது ஏன் கீர்த்தி, நம்ம கீர்த்தி சுரேஷ், நம்ம மேனகா சுரேஷ்குமார் பொண்ணு.
கீர்த்தி. ஆ. ஆ.
அப்போ நமக்கு வந்து அவங்க சின்ன குழந்தையா அப்படி தெரியும்னா Keerthy is become like a super star மாதிரி. இப்போ அந்த சாவித்ரிங்கிற அந்த பயோபிக் நான் பார்த்தேன், என்ன பியூட்டிஃபுல்லாக பண்ணியிருக்கேன் அந்த பொண்ணு. ஸோ I think இந்த ஜென்ரேஷனில் they are also amazing. They know அவங்களுக்கு வந்து இப்போ ஒரு படம், எந்த படத்தில் எந்த கேரக்டர் போய் நம்ம வந்து ஆடிஷன் பண்ணோம், இந்த இதில் அவங்க கரெக்டாக பிளான்டாக பியூட்டிஃபுல்லாக பண்ணுறாங்க எல்லாருமே.
ம். ம்.
எனக்கு இப்போ தெரிஞ்ச அந்த பசங்க கூட நான் ஆக்ட் பண்ணது எல்லாமே they have done amazing work. அப்போ அதனால் I think எல்லா எந்த அவங்க இப்போ ஹிந்திலேருந்து வராங்களா, தமிழ்லேருந்து வராங்களா, தெலுங்குலேருந்து அப்படி இல்லை. I think anybody and everybody doing it. And plus dubbing கூட அவங்களே பேசுகிறதெல்லாம் it's working now இப்போது.
ஆ, ரொம்ப ஈஸியாக பேசிடுறாங்க. முன்னாடி வந்து அலோவே பண்ண மாட்டாங்க.
Because அது டப்பிங் கூட கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்கே டெக்னாலஜி இப்போது.
ஆமாம்.
You have that advantage. முந்தியெல்லாம் ரொம்ப சிங்க் பார்க்கணும், லிப் சிங்க் இல்லைன்னா கஷ்டம்.
ம். கரெக்டாக அதை ஃபில்மோட ஃபில்ம் ஒட்டி வச்சு பண்ணுவாங்க.
ஆமாம், யா, ஸோ அதனால இப்போ I think it's amazing talent.
இப்போ அதெல்லாம் வந்து அவங்க வந்து ரொம்ப சிங்கிளாக பார்க்க வேண்டியதில்லை, இழுத்துட்டு வச்சுக்கலாம் அப்படின்ற அளவுக்கு இது
இப்போ வந்து அதில் அந்த ஃபஸ்ட் டேக்லேருந்து இதுலேருந்து போட்டு கட் பண்ணி ஒட்டிடலாம்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி. So yeah, it's growing life. I mean world changes, எல்லாத்துலேயும் சேஞ்சஸ் வருது, which is good.
Okay ma'am. So அடுத்தடுத்த வெஞ்சர்ஸ் வந்து என்ன பண்ணலாம், தமிழில் வந்து என்ன மாதிரி ரோல்ஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆசைப்படுறீங்க, அதை மட்டும் சொல்லுங்க மேம்.
அதான் நான் சொன்னேன் முதல்ல சொல்கிற மாதிரி, ஒன்லி அம்மா கேரக்டர்ஸுங்கிறது இல்லை. அந்த அம்மா கேரக்டர்னா இருந்தால் கூட at least when if it is one scene, அது அந்த படம் பார்த்து வெளியில் வரும்போது அவங்க வந்து அந்த கேரக்டர் ஞாபகம் வச்சுக்கணும். It should be like that, very ப்ராமினெண்ட்டாக இருக்கணும்.
நிச்சயமா.
ஈவன் நம்ம ஃபுல் லென்த்தாக இருக்கணுங்கிறது கூட இல்லை. அதில் நம்ம ரெண்டு சீன் பண்ணால் கூட அந்த சீனில் வந்து they should remember, oh she's perform this. நம்மள வந்து ஒரு மென்ஷன் இருக்கணும். நம்ம ரிவ்யூ பண்ணுறாங்கன்னா நம்ம ஒரு மென்ஷன் இருக்கணும் அந்த கேரக்டருக்கு.
அது
So it's and different character. Like I said, என்னோட ரோல் மாடல் அமிதாப் பச்சன். இப்போ அவங்க பண்ணுறது அது மாதிரி ஸ்ட்ராங் கேரக்டர்ஸ் விமனுக்கும் எழுதி அந்த மாதிரி ஏன் கொடுக்கக்கூடாதுன்னு ஒரு கொஸ்டின் எனக்கு எப்போவுமே இருக்குது.
ம். ம். ஸோ நீங்கள் அமிதாப் பற்றி பேசும்போது நம்ம நெகட்டிவ் ஷேட் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கலாமா?
Definitely, yeah, why not?
ஆனால் உங்களுக்கு ஒரு குட் லுக் இமேஜ் இருந்துக்கிட்டே இருக்கு எப்பயும். வந்தால் இவங்க வந்து குட் லுக் இமேஜ் அப்படின்னு.
இல்லை, எனக்கு என்ன ஒன் அட்வான்டேஜ் இப்போ எங்களுக்கு எப்படின்னா, we already established.
ம்.
இப்போ நமக்கு வந்து திருப்பி இப்போ ஒரு எஸ்டாப்ளிஷ் நியூ கமர் மாதிரி வரணுங்கிறது இல்லை. ஸோ பீப்புள் நோ you.
ம்.
அப்போ நமக்கு வந்து ஒரு இமேஜ் கான்ஷியஸ் அந்த மாதிரி ப்ராப்ளம் இல்லை.
ம்.
இப்போ கூட எனக்கு தோன்றது, இப்போ இந்த ஜென்ரேஷனில் நோபடி is image conscious. ஏன் ஹீரோஸ் கூட இப்போ ஃபஹத் கூட, Fahadh also is an actor who doesn't look for his image.
ம். ம். ம்.
ஹீரோவாக தான் இருக்கணும். அதில் ஆன்டி கேரக்டர்ஸ் கூட எவ்வளோ பண்ணுவார், அது காமெடியாக இருக்கும்.
ம். ம்.
ஸோ why not? அப்போ ஒரு male can do it, a female can also do it.
அந்த மாதிரி நம்ம ப்ரூவ் பண்ணலாமே.
கண்டிப்பாக மேம். இப்போது இந்த ஜென்ரேஷன் கேர்ள்ஸுக்கு என்ன மாதிரி உங்களுடைய ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் என்ன பண்ணலாம்?
எனக்கு அட்வைஸே கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை அவங்கக்கிட்ட, because I think we have to learn from them. அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவங்க வந்து அனலைஸ் பண்ணி, அவங்க எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவங்களோட கரியர் அவங்க வந்து ஃபேஸ் பண்ணி கொண்டு போகிறாங்க. So hats off to them அப்படி தான் சொல்லலாம். I can't advise them.
Sure ma'am, thanks ma'am. உங்களுடைய Krishnam வந்து இந்த வெஞ்சர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வரணும். அதே மாதிரி உங்களை நாங்கள் அடிக்கடி வந்து நிறைய படங்களை பார்க்கணும். லாஸ்ட்டாக ஒரே விஷயம் கேட்க மறந்துட்டேன். அந்த நேருக்கு நேரில் நடந்த சில அனுபவங்கள், சூர்யா விஜய் அந்த காம்போ, அது செம்ம படம் அது.
Okay.
அதுக்கு ஒரு அப்போ நாங்கள் கேட்க முடியாது. இப்போ எங்கள் ஆடியன்ஸ்க்காக கொஞ்சம் அதை பற்றி ரைட்டாக ஒரு ரீகால் மட்டும்.
ரீகால்ங்கிறதுக்கு டெஃபினட்டாக இப்போ நம்ம சூர்யாவை பார்க்கும்போது I am so happy. நான் வந்து சூர்யாவோட அக்காவை, அவன் சூர்யா ஃபஸ்ட்டு படத்தில் நான் ஆக்ட் பண்ணியிருக்கேன். அதை யோசிக்கும் போது I am feeling proud. அதாவது சொந்த ஒரு அக்கா இருந்தாங்கன்னா எப்படி அவங்களுக்கு ஃபீல் பண்ணும், நம்ம தம்பி வந்து அப்படி ஃபஸ்ட்டு படம் கூட இருந்து இப்போ வந்து இந்த லெவலில் எத்திருக்கிறாரு, அவ்வளோ amazing performances. So I am really happy. So I acted with him. Of course Vijay இவர் ரெண்டு பேருமே ரொம்ப சாஃப்ட் ஸ்போக்கன் இந்த செட். அவங்க வந்து கேமரா ஆன் பண்ணும்போது எப்படி இவ்வளோ அமேசிங்காக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்கன்னு அவங்கக்கிட்ட இருந்து கொஞ்சம் கற்றுக்கலான்னு இருக்கும்.
ம்.
It is really beautiful.
O.
Of course பின்ன ரகுவரன் கூட ஹேட் that amazing experience. அவ்வளோ பிரில்லியன்ட் ஒரு ஆக்டர் அவர். வசந்த் அவர் டைரக்டரோடது. அஃப்கோர்ஸ் சுஹாசினி படம் அது, of course she was the producer.
ம், சரி சரி.
So எல்லாமே அது ரொம்ப நல்லா அமைஞ்ச ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். அதுக்கப்புறமா I couldn't do, I basically left the industry. அப்போ அதனால் tamil படம் வந்து அப்புறம் பண்ணல.
பட் அதுவே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அந்த மாதிரி உங்களை வந்து தொடர்ந்து நிறைய tamil படங்களை பார்க்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். அந்த ஆசையை நீங்கள் அடிக்கடி நிறைவேற்றி வைங்க. நிச்சயமா. Thank you ma'am.
Sure, I just hope and pray I get good characters, that's all.
Thank you, thank you ma'am.
Thank you so much.
எங்களுடைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்கு ஒரு தூரம் வந்து எங்க கூட பேசுறதுக்கு ரொம்ப thanks.
Thank you so much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக subscribe பண்ணுங்கள். Thank you.